ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. திருமணம் என்பது வாழ்க்கையில் திருப்புமுனையை ஏற்படுத்தும் நிகழ்வுதாங்க. அதுவும் ஒருத்தருக்கு உரிய காலத்தில் திருமணம் அமைந்துவிட்டால் அதன் மகிழ்ச்சியே அலாதிதான். கணவன் மனைவி இருவரும் ஒத்திசைந்து அமைந்துவிட்டால் இன்னொரு சொர்க்கமும் வேண்டுமா? மனித பிறவியின் முயற்சியே இல்லறத்தில் இருந்து நல்லறம் காண்பதுதான். சில கிரகங்களின் மாறுபட்ட சேர்க்கையாலும் சாதகமான கோச்சார நிலை இல்லாததாலும் நன்மை செய்யக்கூடிய திசாபுத்திகள் அமையாததாலும் திருமணம் தாமதமாகுங்க. அதைவிட குறிப்பாக கால சர்ப்ப தோஷம், தார தோஷம், மாங்கல்ய தோஷம், ஸ்திரி தோஷம் போன்றவை தோஷ நிவர்த்தி செய்யாமல் இருந்தால் அவர்களுக்கு நிறைவான வாழ்க்கை கிடைக்காதுங்க. உங்களுக்காகத்தான் இந்த பரிகார குறிப்புகள். எல்லாராலையும் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் என்பதால் அதனை மனமொன்றி நம்பிக்கையுடன் செய்தால் நிச்சயம் பலன் உண்டுங்க. ஒருவருடைய லக்னத்திலிருந்து 8ஆம் இடம்தான் மாங்கல்ய ஸ்தானங்க. இந்த இடத்தில் சூரியன், செவ்வாய், சனி மற்றும் ராகு கேதுக்கள் இருப்பது நல்லது கிடையாது. இது பெண்ணிற்கு மட்டும் கிடையாதுங்க, ஆணிற்கும் நல்லது கிடையாது. சில விதிவிலக்காக குரு பார்வை சொல்லப்பட்டாலும் தோஷ நிவர்த்தி அவசியம் செய்யப்படணுங்க. அப்போதுதான் நிம்மதியான நிறைவான வாழ்க்கை கிடைக்கும். கல்யாண விரதம் என போற்றப்படுகின்ற பங்குனி உத்தர விரதம் இருந்தால் திருமணம் உடனே நடக்குங்க. இந்த பங்குனி உத்திர நாளில் வள்ளிக்கும் முருகனுக்கும் சந்நிதியில் திருமணம் நடக்குங்க. இது ஆண்டுக்கு ஒரு முறைதான் வரும். இந்த வருடம் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திரம் நட்சத்திரத்தில் வருதுங்க. அன்றைய தினம் நீங்கள் தாராளமாக விரதம் இருந்து இதை கடைபிடிக்கலாம். குழந்தை பேரு தருவது சஷ்டி விரதம் அப்படின்னா கல்யாணத்தை நடத்தி வைப்பது கல்யாண விரதம் தாங்க. வசதி உள்ளவர்கள் panguni uthiram அன்று முருகப்பெருமானுக்கு திருமண வைபவத்தில் உங்களோட பங்களிப்பை கொடுங்க. முடியாதவங்க திருமண நிகழ்ச்சிகளை கண்டு களிக்கணுங்க. முக்கியமா முருகனுக்கு மாம்பழத்தை படைக்கணும். இதை கவனத்துல வச்சுக்கோங்க. படைத்த மாம்பழத்தை மன வாழ்க்கையை எதிர்நோக்கி காத்திருக்கிறவங்க சாப்பிடணுங்க. அதுதான் அவங்களுக்கு அன்றைய உணவு. தாரதோஷம் உள்ளவர்கள் திருப்பைஞ்சிலி திருத்தல பெருமாளை தரிசனம் பண்ணி வழிபடணுங்க. இந்த திருத்தலத்தில் யமனுக்கு என்று தனி சன்னதி உண்டு. இங்கு நவகிரகமே கிடையாது. ஸ்திரீதோஷம் உள்ளவர்கள் பஞ்ச மங்களத்தலம் என்ற சிறப்பு பெற்ற திரு மங்களக்குடி அம்பாள் மங்களாம்பிகையை தரிசனம் செய்யணுங்க. இந்த தாயார் கழுத்தில் உள்ள திருமாங்கல்யம் வரன் வேண்டி நிற்பவர்களின் கண்களுக்கு தெரியும்படி இருக்கணும். குருக்களிடம் கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் திருமாங்கல்யத்தை காண்பித்து கொடுப்பாருங்க. கார்த்திகை மாதம் ஞாயிறு அன்று தயிர் சாதம் நிவேதனம் செய்து அதை மட்டுமே உணவாக உட்கொள்ள இந்த தோஷ நோய் நீங்கும். சர்ப்ப தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் திருமணஞ்சேரியில் உள்ள கல்யாண சுந்தர பெருமானுக்கு மாலை சாற்றி சர்ப்ப சாந்தி செய்யணுங்க.
இங்கு திருமண பிரார்த்தனை மண்டபத்தில் பிரார்த்தனை செய்து உப்பு சர்க்கரை சேர்க்காமல் இங்கு தரும் எலுமிச்சம்பழத்தை பிழிந்து அருந்தணுங்க. திருக்கோயிலில் தரும் மாலையை பத்திரமாக வைத்திருந்து திருமணம் முடிந்தவுடன் தம்பதிகளாக வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி பிரார்த்தனையை பூர்த்தி செய்யணுங்க. இப்படி செய்தால் உங்களுக்கு திருமணம் விரைவில் கைகூடுங்க. இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா அடுத்த வருடத்திற்குள் உங்களுக்கு திருமணம் நடப்பது உறுதிங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.